வணக்கம், வாங்க, welcome to everybody. இது உலகிலேயே அதிக வேலைப்பாடுகள் உள்ள ஆயிரங்காலங்களுக்கு முன்னாடி செட்டிநாட்டில் ஒன்பது கோயிலில் ஒரு கோவில் மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி. அருமையான முனீஸ்வரர். நாம் என்ன பார்க்கையிலே என்ன நினைக்கிறோமோ ஆழ்மனதில் நியாயமான எண்ணங்கள் உடனே நிறைவேறக்கூடிய அற்புதமான அருள் தரும் கோயில்.
உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலோளாகிய நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்க, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கு எட்டா எழிலால் கடையறிஞ்சி விண்ணிருந்து மண்ணிருந்து மெக்காய் விளக்கொடியாய் எண்ணிறந்து இலை இலாதான் என் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறுள்ளது என் புல்லாகி பூடாய் புழுவாய் வல்லரசராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்க மக்கள் எல்லா பிறப்பும் குறைந்துரைத்தேன் எம்பெருமான் நீயே உன்னடிகள் போற்றி துதிக்கின்றேன். மெய்யே உலகத்தில் ஓங்காரமாய் நின்று மெய்யாய் மேலா விடைப்பாகவே நின்ற மெய்யாய் என உய்ய ஆழ்ந்த நுண்ணியனே பொய்யாயினையெல்லாம் போக வல்ல மெய்ஞானமாக விளங்குகின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம் இல்லாதுகின்ற பெருமானே அஞ்ஞானம் கலந்து காக்கும் உலகம் எல்லா இனங்களையும் ஆக்குவாய் காப்பாய் அருள் புரிவாய் போக்குவாய் என்னை தப்புவிப்பாய் நாற்றத்தின் சோதியாய் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூர்.
தரும் கல்வி தரும் நூலும் கள்ளவழியாவதும் தேவ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா நினைந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி படைக்கும் கோயில். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஏழாய கலைகள் அறுபத்து நான்கு நூல் மெய்யெழுத்தும் என்னென்ன கோயிலொன்று பணிந்திடும் என் உள்ளத்தில் அன்பே இருக்க வேண்டும் வாராய். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஊர் கபடமில்லாத அன்பும் கனிவான மனமிருக்கும் வாழே இனியும் கவிதையில்லாத சலியாத மனமும் அன்பாகாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் இல்லாத உடையும் தொலையாத நிதியும் குறையாத கோலும் ஒரு துன்பமில்லாமல் வாழ்வும் முயலின் பாதத்தை அன்போடு புரிய தொண்டரோடு வீட்டுக் கொண்டார். விளையாடிய இறுதியில் வாழ்வாய் வாழ்வாய் வாழ்வாய். கதிரேசன் ஒரு பாகம் அருள்வாயே. வேதமூர்த்தி சிவபிரியனாய் எம் சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜதனையே நெய்வேதி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறைவா. மிகவும் அகிலமெல்லாம் ஓதுகின்ற கல்யாண கருணை அரிவேசம்பாதம் படைத்துணரும் ஆழ்வார் தொலை தரும் அபிராமியே மூலம் குருவும் சிவானந்த வாழ்வளித்த சுமதி குணசாலி வருவாய் அருகோலி சோம மங்கள விசாலி மலர்வாய் மகிமை அளித்திருக்கடவூரில் அருள்வாயே. அபிராமி பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் அது காண கொள்ளைகள் சொல்லும். முத்து மகுடத்தினில் ரத்தின பதக்கமும் முழுதும் வைடூரியத்தினால் நெடுநல் பதக்கமும் அத்தி வரதனுகங்கு சக்தி சிவரூபத்தை.